கடந்த பதிவில் சொன்ன மாதிரி தில்லைவாழ் அந்தணர்கள் தேவார பாடலை பாடிய மூவரும் நேரில் வந்தால் மட்டுமே அறை திறக்கப்படும்னு ராஜராஜ சோழன் கிட்ட சொன்னாங்க. ராஜராஜ சோழன் கோபமாக அரண்மனைக்கு சென்றார். சில நாட்களுக்கு பிறகு மீண்டும் சிதம்பர கோவிலுக்கு அந்த மூவரின் விக்கிரகங்களுடன் சென்றார். நீங்கள் சொன்ன மூவர்கள் இதோ இங்கு வந்து விட்டார்கள், இப்பொழுது அறையை திறங்கள் என்று ராஜராஜ சோழன் கூறினார். அதற்கு தில்லைவாழ் அந்தணர்களோ, இது வெறும் சிலைதானே, இதை வைத்து எங்களால் அறையை திறக்க முடியாது என்று பதில் கூறினர். அதற்கு ராஜராஜ சோழன், இவர்கள் வெறும் சிலை என்றால் உள்ளே இருக்கும் நடராஜரும் வெறும் சிலைதானா? உள்ளே இருக்கும் நடராஜர் இன்னும் உயிரோடு இருந்து நம்மை வழிநடத்துவது உண்மை என்றால் இந்த தேவார பாடல்களை பாடிய இந்த தேவார மூவர்களும் இன்னும் உயிரோடுதான் இருக்கிறார்கள் என்பதே உண்மை. கண்ணிலே அன்பிருந்தால் கல்லிலே தெய்வத்தை காணலாம் என்ற கருத்தை முன்வைத்த ராஜராஜ சோழனுக்கு பதில் கூற முடியாமல் அந்தணர்கள் தலை குனிந்தார்கள். பின்பு தேவார பாடல்கள் இருக்கும் அறையும் திறக்கப்பட்டது. ராஜராஜ சோழன் உள்ளே சென்றதும் அவருக்கு பெரும் அதிர்ச்சி காத்திருந்தது. தேவார பாடல்கள் பதிக்கப்பட்ட பெரும்பாலான ஓலைச்சுவடிகள் கரையானால் அரிக்கப்பட்டது. இதை கண்ட ராஜராஜ சோழன் பெரும் துயரமும் அதிர்ச்சியும் கொண்டார். உடனே அங்கு இருந்த ஓலைச்சுவடிகள் அனைத்தையும் தனது அரண்மனைக்கு எடுத்துச் சென்றார். பல ஓலைச்சுவடிகள் கரையானால் அரிக்கப்பட்ட போதிலும் பெரும் அறிஞர்களின் உதவியால் சில பாடல்கள் மீட்டெடுக்கப்பட்டன. அதாவது திருஞான சம்பந்தர் பதினாறாயிரம் தேவார பாடல்களை பாடியுள்ளார். ஆனால் மீட்டெடுக்கப்பட்டது நாலாயிரத்தி சொச்ச பாடல்கள் மட்டுமே. அப்பர் எழுதியது நாற்பத்தி ஒன்பதாயிரம் பாடல்கள், ஆனால் கிடைக்கப்பட்டது வெறும் மூவாயிரத்தி சொச்ச பாடல்கள். சுந்தரர் எழுதியது முப்பத்தி எட்டாயிரம் பாடல்கள், ஆனால் கிடைத்தது வெறும் ஆயிரத்தி இருபது பாடல்கள் மட்டுமே. அதாவது ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட தேவார பாடல்களில் வெறும் எட்டாயிரத்தி சொச்ச பாடல்கள் மட்டுமே மீட்டெடுக்கப்பட்டன. அதுவும் ராஜராஜ சோழனின் முயற்சியால் மட்டுமே மீட்டெடுக்கப்பட்டது. இதுவே ராஜராஜ சோழன் தேவார பாடல்களை நமக்கு கிடைக்க செய்த பெரும் உதவியாகும். தேவாரம் மட்டுமல்ல, சைவ சமயத்தின் மற்றொரு முக்கிய நூலான திருவாசகமும் தில்லை நடராஜர் கோவிலில் இருந்துதான் எடுக்கப்பட்டது. இணைந்திருங்கள், அதை பற்றி அடுத்த பதிவில் பார்ப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.